கார்த்திகை 16 இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்காக வாழைக்கொல்லையில் கொஞ்சம் கத்திரிக்கன்று போட்டிருந்தோம். அதுலேருந்து காய் இருக்கான்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். நிறைய பிஞ்சு இருக்குது. அதெல்லாம் வெயிட் தாங்காமல் செடி சாஞ்சிருச்சு. கொஞ்சம் முத்துனதாக மட்டும் ஒரு 3 பறிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் தொகையில் அரைக்கலான்னு பறித்தேன். இது அப்பா வீட்டிலேருந்து எடுத்து வந்து வச்சுருந்த வல்லாரை. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதில் நிறையா இருந்திருக்கும். இது வந்து மஞ்சள் வந்து பொங்கலுக்கு கட்டுற மஞ்சள். இது வந்து ஆடி மாதத்தில் போட்டது. நல்லாவே வளர்ந்துருச்சு. இந்த மழைக்கு அதுக்கும் அப்படி ஒரு செழிப்பாக இருக்குது. இது வந்து வாழை கொல்லையில் போட்டிருந்தோம். மழை விடாமல் பெய்யறதால இந்த வாழை கொல்லைக்கும் மஞ்சளுக்கும் நாங்கள் தண்ணியே வைக்கிறது இல்லை. மழையிலேயே அது நல்லா செழிப்பாயிடுச்சு. மழை 2 நாளாக விட்டு தண்ணி கொஞ்சம் வயலில் வடிஞ்சிருந்துச்சு. இப்போ திரும்பி மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ தான் கொஞ்சம் பயிரோட நுனியெல்லாம் தெரியுது. திரும்பி இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து நல்ல மழை. மழை அதிகமாக பேஞ்சால் சலிச்சுக்கிறோம். அதுவே வயல்லையோ ரோட்லேயோ சாக்கடையிலையோ தண்ணி அதிகமாக நிற்கும்போது மழையை திட்டி தீர்க்கிறோம். இதுவே ஒரு நாள் தண்ணி வரலன்னா நம்ம அண்ணாந்து வானத்தை தான் பார்க்குறோம். என்ன ஒரு இரட்டை மனப்பான்மை.